தமிழகத்தில் இனி இலவசம் கிடையாது, இளைஞர்கள், பெண்கள், விவசாயிகளுக்கு புது திட்டங்கள், முதல்வர் விஜய் அதிரடி அறிவிப்பு அப்படின்னு ஒரு பேப்பர் செய்தி பாத்தீங்கன்னா இப்போ சோசியல் மீடியால பயங்கரமா பரவ ஆரம்பிச்சிருக்கு. சரி, என்ன நடந்துச்சு அப்படிங்கறத பத்தி இந்த வீடியோல டீடைலா பார்க்கலாம். நேத்து யாதும் அறியான் அப்படிங்கிற படத்தோட ட்ரைலர் ரிலீஸ் ஆயிருக்கு. இந்த ட்ரைலரோட ஓபனிங்ல தளபதியை பத்தி ஒரு நியூஸ் காட்டுறாங்க. அதே மாதிரி ட்ரைலரோட எண்டுல தளபதியை பத்தி நியூஸ் பேப்பர்ல ஒரு நியூஸ் வந்திருக்கு. அதாவது ட்ரைலரோட ஓபனிங்ல ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல அந்த கதை நடக்கிற மாதிரி காட்டுறாங்க. அப்போ ஒரு டீ கடையில வெளியில மாட்டியிருக்க நியூஸ் பேப்பர்ல விக்கிரவாண்டியில தவெக தொண்டர்கள் குவிந்தனர் அப்படிங்கிற மாதிரி நியூஸ் போட்டிருக்க மாதிரி காட்டியிருக்காங்க. அதே மாதிரி ட்ரைலரோட எண்டிங்ல அதே டீ கடையில ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கான நியூஸ் பேப்பர் மாட்டப்பட்டிருக்கு. அந்த நியூஸ் பேப்பர்ல தமிழகத்தில் இனி இலவசம் கிடையாது, இளைஞர்கள், பெண்கள், விவசாயிகளுக்கு புது திட்டங்கள், முதல்வர் விஜய் அதிரடி அறிவிப்பு அப்படின்னு அந்த நியூஸ் பேப்பர்ல கொட்டை எழுத்துல போட்டிருக்கு. இதை வந்து பார்க்கும்போது தளபதியோட ரசிகர்களுக்கும் தொண்டர்களுக்கும் பயங்கர ஹாப்பி அப்படின்னு தான் சொல்லணும். அது மட்டும் இல்லாம இப்படி படத்துல வந்தது அடுத்த வருஷம் நிஜத்துல நடக்கணும் அப்படின்ட்டு எல்லாருமே ஆசைப்படுறாங்க. இப்போ இந்த ட்ரெய்லர்ல வந்த பேப்பர் விளம்பரத்தை ஸ்கிரீன்ஷாட் எடுத்து தவெக தொண்டர்கள் சோசியல் மீடியால தீவிரமா பரப்ப ஆரம்பிச்சிருக்காங்க. இன்னொரு பக்கம் யாதுமறியான் படக்குழு இந்த விஷயங்கள் படத்துக்கு தேவை அப்படிங்கிற மாதிரி வச்சாங்களா, இல்ல இந்த மாதிரியான விஷயங்களை உள்ள வச்சா படத்துக்கு நல்ல ப்ரமோஷன் கிடைக்கும் அப்படிங்கிற எண்ணத்துல உள்ள வச்சாங்களா அப்படின்ட்டு தெரியல. ஓகே நண்பா, இந்த நியூஸை பத்தி உங்களுடைய கருத்து என்ன அப்படிங்கறத கமெண்ட்ல சொல்லுங்க. தளபதியோட அப்டேட்டை மிஸ் பண்ணாம பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. Thank you.